Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சார்ந்து கர்த்தரை நம்பி விசுவாசத்தில் நாம் வாழ வேண்டும். ஆண்டவர் மேல் நம் நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும், நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஹல்லேலூயா. நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறோம் அப்படின்னா நம்ம அந்த நிறுவனத்தை சார்ந்து, அந்த மேனேஜரை சார்ந்து, அந்த எஜமானை சார்ந்து நாம் வாழ்கிறோம் அல்லவா? அதுதான் நம்பிக்கை. அந்த நிலை கர்த்தர் பேரில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கர்த்தரை சார்ந்து வாழ்கிற நம்பிக்கையுள்ள விசுவாச ஜீவியத்துல நாம் வளர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நமக்கு வார்த்தைகளை தெரியப்படுத்துகிறார். எப்படி நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கையாய் இருந்து வாழ முடியும் என்றால், அனுதினமும் ஆண்டவர் நம்ம கையில எழுதி கொடுத்திருக்கிற வேத வசனத்தை விருப்பமாய் வாசித்து தியானித்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம் ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய வழிகளை வசனத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துவார். எச்சரிப்பின் வார்த்தைகள், கண்டித்து உணர்த்துகிற வார்த்தைகள் மூலமாக நம்மோடு கூட பேசி நம் ஒவ்வொரு நாளும் சத்துருவின் கிரியைகளை அடையாளம் கண்டு எல்லா காரியத்திலும் வெற்றியோடு ஜெயத்தோடு ஆசீர்வாதமாக தெய்வ சித்தத்தின்படி வாழ ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இந்த சத்திய வார்த்தைகள் மூலமாக நம்மோடு கூட பேசி இடைப்பட்டு ஆண்டவரை நம்பி ஆண்டவர் மேல் சார்ந்து வாழ, ஆண்டவரோடு இசைந்து வாழ அவர் நமக்கு கிருபை செய்கிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க, நம்பிக்கையில் நிலைத்திருக்க இந்த வசனத்தை வாசித்து ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையற்றவர்களாய் அலைந்து திரிவதை இன்றைக்கு விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தை நான் ஒவ்வொரு நாளும் உம்மை சார்ந்து வாழ்வேன், என் நம்பிக்கை உங்க பேர்ல இருக்கணும், நான் எப்பொழுது வேதத்தின் மேல் பிரியமா இருந்து அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானித்து அந்த வசனம் காட்டுகிற பாதையில், வசனம் சொல்லுகிற ஆலோசனையின் அடிப்படையில் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஒவ்வொரு நாளும் நான் நடப்பேன், விசுவாசத்தில் நான் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி நீங்க அர்ப்பணியுங்க. நீங்க நம்புகிற காரியம் கர்த்தரால் வாய்க்கப்படும். நீங்கள் நம்புகிற காரியம் கர்த்தரால் நிறைவேற்றப்படும். நீங்கள் விசுவாசித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியத்தில் இன்றைக்கே அற்புதங்களை காண்பீர்கள், மாற்றத்தை காண்பீர்கள். சொல்றீங்களா? ஏசப்பா, இன்றைய தினம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும்படி உம்முடைய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தெரியப்படுத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேத வசனத்தை தியானித்து ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் மேல் நம்பிக்கை கொண்டு வாழ உம்முடைய வசனத்தின்படி எங்களை வழி நடத்துவீராக. இன்றைக்கு நாங்கள் நம்பி காத்திருக்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்து ஒவ்வொருவரையும் மகிழ பண்ணும். நீர் ஆசீர்வதித்து மகிழ பண்ண போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
உறுதியாய் பற்றி கொண்டு ஓ உம்மை நம்பியுள்ளோம். பூரண சமாதானம், பூரண சமாதானம் புவிதனில் தருபவரே.